வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நாள் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நமக்கு இந்த நாள் பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வெளிர் நீல நிறம். அனுசரித்து செல்வது நல்லது. லாபகரமான நாளாகும். அலைச்சல்கள் உண்டான நாளாகவும் இருக்குது. குடும்பத்தில் இருப்பவருடைய அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் லாபகரமான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சக ஊழியர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு நீங்கள் செயல்படுவது நல்லது. அதே மாதிரி உறவு உறவு சார்ந்த வழிகள் அனுகூலங்களான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எதிர்பார்த்த சில பயணங்கள் மூலமாக அலைச்சல்கள் உண்டான நாளாகும். குழப்பங்கள் மறையிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாபம் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு. ராசியா நிறம் நீல நிறம். நீல நிறம் தான் உங்களுக்கு இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு மூணு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடகிழக்கு. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். புரிதல் ஏற்படும் நாளாகும். ஒத்துழைப்பு மேம்படும் நாளாகும். பிரச்சனைகள் குறையும் நாளாகவும் இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக செயல்படுவது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். திடீர் பணவரவு உண்டான நாளாகும். உத்தியோகத்தில் ஒத்துழைப்புகள் சூழ்நிலைக்கு ஏற்ப ஏற்படலாம். அதே மாதிரி சிந்தனை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தெளிவு ஏற்படக்கூடிய நாளாகும். அனுகூலமான சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. பெற்றோருடைய விருப்பங்கள் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நன்மை நிறைந்த நாளாக, வெற்றி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மூணு ப்ளஸ் நாலு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு. ராசியா நிறம் உங்களுக்கு வெளிர் நீல நிறம். ஆதரவு கிடைக்கும் நாளாக, அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும், நட்பு அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. நண்பர்கள் வழியில் ஆதரவு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அதிகார பதவிகள் இருப்பவர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆன்மீக பணி சார்ந்த நாட்டம் அதிகரிக்கும். அதே மாதிரி வேலை கூட்டு சார்ந்த கூட்டு தொழில் சார்ந்த வேலைகள் நாட்டம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சொந்த ஊர் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பணி நிமித்தமான புதிய வாய்ப்புகள் தேடி வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். வெளியுலக வட்டார பழக்க வழக்கங்கள் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மாற்றங்கள் நிறைந்த நாளாக, வெற்றிகள் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை உங்களுக்கு கிழக்கு. ராசியா நிறம் வெளிர் நீல நிறம். ஆதரவு கிடைக்கும் நாளாகும். அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகும். மதிப்பு உயரும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிழக்கு. ராசியா நிறம் வெளிர் நீலம். அதே மாதிரி ஏழு ப்ளஸ் ஆறு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு. ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? அனுசரித்து செல்வது நல்லது. கவனமாக செயல்பட வேண்டிய நாளாகும். திருப்பங்கள் உண்டான நாளாகவும் இருக்குது. குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி நட்பு வட்டாரங்கள் விரிவடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வெளி வட்டார பழக்க வழக்கங்களை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை கவனம் கவனமாக செயல்படுவது நல்லது. அதே மாதிரி வியாபாரத்தை சிந்தித்து செயல்படுவது நல்லது. உத்தியோகத்தில் ஒத்துழைப்புகள் மேம்படக்கூடிய நாளாகும். எதிர்பார்த்த சில திருத்தங்கள் திருப்பங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு. ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கவனமாக செயல்படக்கூடிய நாள், திருப்திகரமான ஒன்றான நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து உங்களுக்கு அஞ்சு ப்ளஸ் ஏழு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து வந்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் வெளிர் நிறம். அனுசரித்து செல்வது நல்லது. வேறுபாடுகள் உண்டான நல்லது. அதே மாதிரி கருத்து வேறுபாடுகள் கவனம் தேவை. அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய அனுசரித்து செல்வது நல்லது. பயணங்களால் விவேகம் உண்டான நாளாகும். கொடுக்கல் வாங்கல் வேறுபாடுகள் உண்டான நாளாகும். வியாபாரத்தில் ரசி ரகசியங்களை பரிமாறாமல் இருப்பது நல்லது. பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் உண்டான நாளாகும். அதே மாதிரி பணியாளர்களுக்கு முன் கோபமின்றி செயல்படுவது நல்லது. மற்றவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி மற்றவர்களுடைய கருத்துக்கள் மீது தலையிடாமல் இருப்பது நல்லது. உதவி கிடைக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரியா? உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு எட்டு ப்ளஸ் ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். மகிழ்ச்சியான நாளாகவும் வாய்ப்புகள் சாதகமாக நாளாகவும் அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. மனதில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லாபம் பலவீனமான கரு பலவீனமான கருத்துக்கள் வந்து கருத்துக்களை திணிப்பது நல்லாயிருக்கும். திணிக்காமல் இருப்பது நல்லது. அதே மாதிரி தோற்றம் பொலிவு சிலவற்றை மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதிய வேலை வாய்ப்பு சார்ந்த சாதகமான சூழ்நிலை உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாகும். அதே மாதிரி வியாபாரத்தில் புதிய நண்பர்கள் அறிமுகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். சுபகாரியங்கள் முயற்சிகள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி அனுகூலங்கள் இருக்கக்கூடிய நாளாகும். சினம் குறைக்கும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதாவது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கோபமின்றி செயல்படுவது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆலய வழிபாடு இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக வடகிழக்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு சாம்பல் நிறம். சரிங்களா? மகிழ்ச்சிகரமான நாளாகும். வாய்ப்புகள் சாதகமாக நாளாகும். அனுகூலங்கள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. அதே போல் அஞ்சு ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரிங்களா? அதே மாதிரி அனுசரித்து செல்வது நல்லது. புரிதல் ஏற்படக்கூடிய நாளாகும். அனுகூலங்கள் உண்டான நாளாகும். எதிர்பார்த்த சில செலவுகள் உண்டான நாளாகும். உடன் பிறந்தவருடைய அனுசரித்து செல்வது நல்லது. தொழில் சார்ந்த ரீதியான புதிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி புரிதல் ஏற்படக்கூடிய நாள். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையறக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பொலிவு மேற்கொள்ளக்கூடிய நாளாகும். பணவரவு அதிகரிக்கக்கூடிய நாளாகும். மந்த நிலை விலகும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் எனக்கு சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு ப்ளஸ் எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெண் மஞ்சள் நிறம். மகிழ்ச்சி உண்டான நாளாகும். ஒத்துழைப்பு மேம்படும் நாளாகும். சிந்தனைகள் ஏற்படும் நாளாகவும் இருக்குது. அதே புதிய செயல் திட்டங்கள் மூலமாக உழைப்புக்கு சார்ந்த ஊதியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாளாகும். பிரச்சனைகள் குறையும் நாளாகும். தீர்வு ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி தற்பெருமையை பேச்சுக்களை தவிர்த்துக் கொள்வது நல்லது. திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாகும். அதே மாதிரி கவனமாக செயல்படக்கூடிய நாளாகும். பூர்வீக சொத்துக்கள் பற்றிய சிந்தனைகள் மேலோங்குவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஓய்வு நிறைந்த நாளாகும். வெற்றி நிறைந்த நாளாகவும் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஏழு ப்ளஸ் ஆறு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். பொறுமை காக்க வேண்டிய நாளாகும். பிரச்சனைகள் குறையும் நாளாகும். பொறுப்புகள் கூடும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி விரும்பிய பொருட்கள் வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் பொறுமை காக்க வேண்டிய நாளாகும். உடன் பிறந்தவர்களுடைய முதலமாக மூலமாக ஆதரவு ஏற்படக்கூடிய நாளாகும். நெருக்கங்கள் சில பிரச்சனைகளை குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். உறவினர்களை ஆறுதல் உறுதுணையாக இருப்பார்கள். அதே மாதிரி சோர்வு சோர்வின்றி செயல்படுவது நல்லது. அதே மாதிரி மறதி அதிகரிக்கக்கூடிய நாளாகும். உத்தியோகத்தில் பொறுப்போடு செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சு மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். தைரியம் மேம்படும் நாளாகும். தேடல் மேம்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். மனதில் புதிய தைரியம் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கும். சுபகாரியங்களுக்கு சுபகாரிய எண்ணங்கள் மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆசைகள் கைகூடி வரக்கான வாய்ப்பு இருக்கும். புதிய பொருட்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய நாளாகும். புதிய துறையில் சார்ந்த பேச்சுகள் தேடல்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். ஆன்மீக பணிகள் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உடன் பிறந்தவருடைய ஆதரவும் சாதகமாக இருக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் உண்டான நாளாகும். ஊழியர்களுடைய ஆதரவு இருப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். பொன்னிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நாலு ப்ளஸ் ஆறு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் இளம் பச்சை நிறம். சரிங்களா? வா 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 வாதங்கள் குறைவதற்கான வாய்ப்பு, மறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி தெளிவு பிறக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதாவது வாதங்கள் மறைவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாக்குவாதங்கள், அதை தான் நம்ம வாக்குவாதங்கள் வாக்குவாதங்கள் மறையறதுக்கான வாய்ப்பு தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி விரிவான சொத்து சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு முடிவதற்கான வாய்ப்பு இருக்குது. விரைவாக முடிவதற்கான வாய்ப்பு இருக்கும். பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்வாக வாய்ப்பு இருக்கும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வேலை வேலை சார்ந்த திட்டங்கள் மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. உழைப்பிற்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மனதில் இந்த தெளிவு பெறக்கூடிய நாளாகவும் வெற்றி காணக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? மகிழ்ச்சிகரமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். பொலிவு கூடும் நாளாகும். பிரச்சனைகள் விலகும் நாளாகும். பொறுப்போடு செயல்படக்கூடிய நாளாகவும். தேக ஆரோக்கியத்தில் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். சங்கடங்கள் தோன்றி மறைவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கான ஐடியாலஜி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகும். நீண்ட நாள் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாகும். இன்பம் நிறைந்த நாளாகும். வெற்றி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சங்கடங்கள் இருந்தால் தோன்றி மறையறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். அதே மாதிரி ஆறு ப்ளஸ் ஒன்று அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். பன்னிரெண்டு ராசிக்கு பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.